எங்களுடைய ஊழியத்துல ஒரு அக்காவோடு சேர்ந்து அடிக்கடி நாங்க சேர்ந்து ஜெபிப்போம். அந்த அக்கா தன்னுடைய சாட்சியை, இதற்கு முன்பதாக இருந்து தன்னுடைய சாட்சியை சொல்லிக் கொண்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நல்ல கிறிஸ்தவ குடும்பம், நல்ல ஆண்டவருக்காக பக்தியுள்ள பிள்ளைகளை வளர்த்த குடும்பம். அவருடைய மகன் வாலிப வயது 10th படிச்சுட்டு அடுத்து வரும்பொழுதே தவறான நண்பர்களோடு சேர்ந்து பல தவறான பழக்கத்துக்குள்ள உள்ளாயிட்டான். அடுத்து காலேஜ் படிக்கும் போது பயங்கர ட்ரக்ஸுக்கு, போதை பொருளுக்கு அடிமை ஆயிட்டான். போதை பொருளுக்கு காசு தரல அப்படின்னு சொன்னா அதை தரியா இதை தரியா அப்படின்னு சொல்லி ஒண்ணுனையா வித்து எந்த பொருளையும் அவன் கண்ணுக்கு முன்னாடி வைக்க முடியாது. அப்படி அவனுக்கு ஒரு நல்ல அழகான கிறிஸ்தவ பெயர் உண்டு. எல்லாத்தையும் புடுங்கி எடுத்து போய் ஒரு 10 ரூபா 20 ரூபா எங்கேயாவது போய் போதை பொருளுக்கு அடிமைப்பட்டவனாய் அடிமைப்பட்டு ஒரு மோசமான ஒரு குழுவினரோடு அவன் சேர்ந்து கொண்டான். காலேஜ் படிக்கிற நேரம் ஒரு நாள் அவனுடைய ஹேர் ஸ்டைல இருந்து அவனுடைய ட்ரெஸ் எல்லாமே மாறிடுச்சு. அப்படி ஒரு தலையுடைய ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும் எல்லாம் முற்றிலும் மாறி ஒரு கிறிஸ்தவ வீட்டு பிள்ளைனே சொல்ல முடியாத அளவுக்கு அவனுடைய முக ரூபமும் மாறி போயிடுச்சு. அம்மா ஒவ்வொரு நாளும் பிள்ளை போதை ஊசியை போட்டுட்டு வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஹால்ல உட்கார்ந்து கண்ணீர் வடிப்பாங்க. ஆண்டவரே என் பிள்ளையை மாற்றுங்கப்பா, நான் ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொல்ல முடியலையே, என்னையே எதிர்க்கிறானே, என்னையே அடிக்கிறானே, ஆண்டவரே நீர் மாற்றும், நீங்க தந்த பிள்ளை தானே, உங்க ஊழியத்துக்காக நான் கொடுத்த பிள்ளை தானே ஆண்டவரே, நீங்க கொடுத்த பேரை தானே என் பிள்ளைக்கு வச்சிருக்கேன். ஹால்ல இருந்து அழுது கொண்டே இருப்பாங்க. அப்ப ஒரு நாள் சொன்னானா, காலேஜ் படிச்சிட்டு இருக்கும்போது, அம்மா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கோவாக்கு டூருக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அம்மா சொன்னாங்க, டேய் கோவாக்கு வேண்டாம்டா, அது ரொம்ப மோசமான இடம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரே குடிக்கிறவங்க தான் அங்க இருப்பாங்க, தம்பி அங்க போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லி எவ்வளவு சொல்றாங்க. இல்ல நான் போக தான் செய்வேன் அப்படின்னு பயங்கரமா சவுண்ட் எல்லாம் உயர்த்தி பொருட்கள் எல்லாம் போட்டு உடச்சே ஒண்ணுமே சொல்ல முடியல. எப்பயுமே சின்ன வயசுல இருந்து ஸ்கூல் போகும்போது ஜோமணி அனுப்புவாங்களாம். அப்போ அவன் கேட்கறான், குடிக்க ஒரு ஃப்ரெண்டோட களியாட்டு பண்றதுக்கு போகும்போது அவன் அவங்க அம்மாட்ட சொல்றான், என்ன ஜோமணி அனுப்புங்கன்னு சொல்றான். அப்ப அந்த தாயினுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அவங்களே அந்த சாட்சியை சொன்னாங்க, இருதயத்தை கல்லாக்கிட்டு ஆண்டவரே என் பிள்ளை கோவாக்கு போறேன்னு சொல்றான்ப்பா, நீங்க அவன் கூட போங்கப்பா, அவனை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி தொண்டையிலிருந்து வார்த்தை கூட வர முடியாத அளவுக்கு தொண்டை அடைக்க அந்த ஜெபத்தை செஞ்சுட்டு அங்க ஷெல்ஃப்ல இருக்கிற பைபிள், அவனுடைய பைபிள் எடுத்து கொடுக்காங்களா, தம்பி உன் பேக்ல நீ இதை வச்சுக்கோ, உனக்கு நேரம் கிடைக்கும் போது இதை வாசின்னு சொல்லி பைபிள உள்ள வச்சு ஜிப்ப போட்டு விடுறாங்களா. அவன் கோவாக்கு கிளம்புறதுக்கு போயிட்டான், நண்பர்களோடு சேர்ந்து போயிட்டான். சென்னை ஸ்டேஷன்ல போய் இறங்கி இருக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல. அங்க ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததுனால அடுத்து எல்லா ரயிலும் அன்னைக்கு ரத்தாயிருச்சு. இது சில வருடங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு காரியம். உடனே எல்லா ரயிலும் ரத்தாயிருச்சு, எல்லா யார் குண்டு வச்சான்னு சொல்லி எல்லாரையும் வர்றவங்க ட்ரெயின்ல இருந்து இறங்குறவங்க போறவங்க எல்லாரையும் செக் பண்றாங்க. அப்ப இந்த ஒரு குரூப்பா அவங்க வர்றாங்க. வந்தா முடி வெட்டு முகக்கலை எல்லாத்தையும் பார்த்தா குண்டு வச்சவங்க மாதிரியே தெரியுது, அவ்வளவு மோசமான ஒரு ஆளா தெரியுது. நம்ம ஆள் வர்றாரு, வந்த உடனே முகத்தை உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாக்குறாரு போலீஸ். பேக திறந்து காமி அப்படின்னு சொன்னோடனே பேக திறந்த உடனே பைபிள் கீழே விழுந்துச்சான். விழுந்த உடனே போலீஸ், கிறிஸ்டியனா பண்ணியே சரி போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம். நிறைய யாரெல்லாம் அவங்களுக்கு சந்தேகத்துக்கு இடமா இருந்தாங்களோ அவங்களை எல்லாம் தனியா என்ன செஞ்சு வச்சுட்டாங்களா, ஒதுக்கி உட்கார வச்சுட்டாங்க. அந்த பைபிள் மட்டும் நேரம் விழலன்னா அவங்கள உட்கார வச்சு என்கொயரின்னு பல பாடு பட்டிருப்பாங்க. பைபிள் அந்த பையன் திறந்த உடனே பைபிள் விழுந்துதான். விழுந்ததுனால அவங்க நீ போன்னு சொல்லி அனுப்பி அடுத்து கோவாக்கு போகாம வீடு வந்து சேர்ந்தான். ஒரு தாயின் ஜெபத்தில் இருக்கிற வல்லமையை பாருங்கள். ஒரு தாய் ஜெபிச்சு விட்டாங்க, ஏசப்பா என் பிள்ளையை காத்துக் கொள்ளுங்க, என் பிள்ளை கூட நீங்க போங்கப்பான்னு சொல்லி அனுப்பி வேதாகமத்தை கொடுத்து அனுப்பின ஒரு தாய் தன் குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக, தன் பிள்ளையின் பாதுகாப்பிற்காக, தன் ஊழிய தன்னுடைய பிள்ளையினுடைய சரீரம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாப்பிற்காக கண்ணீர் வடித்து ஜெபித்த ஒரு தாயின் ஜெபம் அன்றைக்கு அவனை காப்பாற்றியது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவங்க என்னுடைய ஊழியத்தில் குடும்பமா இருக்கிறாங்க. அந்த தம்பி பல ஆண்டுகளாக எங்களோடு சேர்ந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு தம்பியாக இருக்கிறான்.